Hi friends, அனைவருக்கும் வணக்கம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் ரூபாய் ஆயிரம் ரூபா வந்து பார்த்திங்கனாக்கா புதிதாக இந்த மாதம் இரண்டு லட்சம் பேர் சேர்க்கப்பட்டுள்ளதுன்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கம் கொடுத்துருக்காங்க. அது என்ன தகவல் தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழக அரசாங்கம் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை வந்து பார்த்திங்கனாக்கா செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி தொடங்கப்பட்டு ஒரு கோடியே பத்து லட்சம் பேர்கிட்ட செலக்ட் பண்ணாங்க. ஒரு பதினோரு லட்சம் பேர்கிட்ட பன்னெண்டு லட்சம் கிட்ட ஒரு அப்ளிகேஷன் நிராகரிக்கப்பட்டிருந்தது. அதில் வந்து முதற்கட்டமாக ஒரு ஏழு லட்சம் பேர் செலக்ட் பண்ணாங்க. மீதமுள்ளவர்களுக்கு பரிசீலனையில் உள்ளது, கல ஆய்வுக்கு பின் தேர்வு செய்யப்படுவார்கள் சொல்லிட்டு ஒரு ஏழு லட்சம் பேர்கிட்ட நிலுவை நாலு லட்சம் பேர்கிட்ட நிலுவையில் வைக்கப்பட்டிருந்தது. அந்த நிலுவையில் வைக்கப்பட்டவர்களுக்கு பல்வேறு காரணங்களுக்காக இழுத்தடிப்பு ஏற்பட்டது. அதாவது காலதாமதம் ஏற்பட்டது. அதாவது ச டிசம்பரில் வரும், அக்டோபர் நவம்பரில் வரும் சொல்லியிருந்தாங்க. நவம்பர்லேயும் வரல, டிசம்பர்லேயும் வரல சார். இது வரைக்கும் எனக்கு கலாய்வே பண்ணல சார். நேரடியாக வந்து கலாய்வு பண்ணுவாங்கன்னாங்க சார். இது வரைக்கும் ஃபோன் காலும் வரல சார், நேரும் பண்ணல சார் அப்படின்ற மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஒரு புதிய தகவலை தமிழக அரசாங்கம் கொடுத்துருக்காங்க. இந்த மாதம் கலைஞர் மகளிர் உரிமை தொகையில் புதிதாக இரண்டு லட்சம் பேர் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. அது யார் சார் பார்த்தீங்கன்னாக்கா மேல்முறையீடு செய்து காத்திருப்பவர்கள் இருந்தாங்களே அவங்கள வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த நாலு லட்சம் பேரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டரை லட்சம் பேர்கிட்ட செலக்ட் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பேருக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் பயன்பெறுகிறான்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கம் கொடுத்துருக்காங்க. மேல்முறையீடு செய்து காத்திருந்தவர்களுக்கு ஒரு நற்செய்தினே சொல்லலாம். இப்போ யாரெல்லாம் காத்திருந்தீங்களோ அவங்களாம் வந்து மொபைலில் மெசேஜ் வந்திருக்கா பாருங்கள். இன்னும் பரிசீலனையே உள்ள சார் சொன்னவங்களுக்கும் மெசேஜ் வந்திருக்கா பாருங்கள். அப்படி இல்லைன்னா இ சேவை மையத்துக்கு சென்று உங்களோட அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் என்னன்றதை செக் பண்ணிங்க. அப்படியே இல்லைனாலும் கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கான திட்டத்துக்கான வெப்சைட் அட்ரஸ் இருக்குது. அந்த வெப்சைட் அட்ரஸ் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் லிங்கில் கொடுக்குறேன். அதோட உங்கள் மொபைல் நம்பர், அதாவது ரேஷன் கார்டுடன் இணைக்கப்பட்ட மொபைல் நம்பருக்கு போட்டிங்கனாக்கா ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி போட்டோன்னா உங்களோட அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகிடும். உங்களோட கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் ஸ்டேட்டஸ் என்ன தெரிஞ்சுங்க. எந்த வங்கி கணக்கில் பணம் வர வைக்கப்பட்டுள்ளதுன்றதையும் கூடுதலாக கொடுத்துருப்பாங்க. அந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ thank you.